நாளைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர்.
உலகத்தின் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு திட்டம் கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அருகில் எந்த தனியார் மருத்துவமனை இருந்தாலும் கொண்டு போய் சேரு, அவர்களை காப்பாற்றி முதல் உதவி அளிப்பதற்கு தேவையான சில லட்ச ரூபாய்களை அரசே கொடுக்கும் என்ற ஒரு அற்புதமான திட்டம் இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48. இதுல எத்தனை உயிர்கள் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு தெரியுமா? முதலமைச்சரின் முகவரி மக்களை தேடி மருத்துவம். கிராமங்கள் எல்லாம் வீடு வீடா போறாங்க. வயசான பாட்டிமா தாத்தாவுக்கெல்லாம் வீடு வீடா போய் பிரஷர் சுகர் எல்லாம் செக் பண்ணி மருந்து மாத்திரை கொடுத்துட்டு வராங்க. இவங்க ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டாம், ஹாஸ்பிட்டல் அவங்கள தேடி போகிறது. 1491 நாட்களில் 3000 கோவில்களுக்கு திருக்குடமுழுக்கு விழா நடத்திய அரசு. ஹஜ் பயணிகளுக்கு, இஸ்லாமியர்கள் ஹஜ் பயணம் போவாங்க, அவர்களுக்கு தங்குவதற்கு ஒரு அற்புதமான விடுதி. கிராமங்களில் இருந்து படித்து சென்னைக்கு வரக்கூடிய பிள்ளைகள் ஹாஸ்டல் கிடைக்காது, பயப்படுவாங்க பேரண்ட். அரசு நான் இருக்கிற உங்க பிள்ளையை நம்பி அனுப்புங்கன்னு சொல்லி தோழி விடுதிகள் என்று மாணவிகளுக்கு என்று ஒரு விடுதி. பெண்களுக்கு சொத்துரிமை தந்தவர் யாரு? கலைஞர். ஒருபடி மேல போய் அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமா? பெண்கள் பேர்ல சொத்து பதிஞ்சா பத்திர பதிவு கட்டணத்தில் 1% விலக்கு அளித்திருக்கிறார் உங்களுடைய சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீ தேர்தலில் போட்டியிடவே வேண்டாம், நீ செலக்டட், நீ நேரடியா தேர்வு செய்யப்பட்டு நீங்க என்ன செய்யலாம், உள்ளாட்சி அமைப்புகளில் சென்று மாற்றுத்திறனாளிகளின் வலியை வேதனையை நீங்கள் சொல்லலாம் என்று சொன்னார். 13,988 மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளுக்குள் அதிகாரத்திற்குள் செல்ல இருக்கிறார்கள். திறந்த மனதோடு சொல்லுகிறேன், உலகில் ஒரு தலைவனும் இப்படி சிந்தித்ததில்லை. வாழும் கரிகால் சோழன் அப்படின்னு சொன்னா நம்முடைய தலைவர் ஸ்டாலினை தான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. திருப்போரூரில் 4375 ஏக்கரில் புதிய ஏரியை கட்டுகிறார். இன்னும் 1000 வருஷம் கழிச்சினாலும் அது ஸ்டாலின் அவர்களுடைய புகழை பாடும். ஏதேனும் ஒரு வழியில் தமிழ்நாடு மக்களை பிளவுபடுத்தி அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மத உணர்வுகளை தூண்டி, சாதிய உணர்வுகளை தூண்டி, அல்லது திரைத்துறையில் அவர்களுக்கு மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஈர்ப்பை காரணமாக வைத்து திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று ஒரு மாபெரும் சதி நடக்கிறது. அதற்கு எதிராக நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். ஓரணியில் திரளுவது என்பது ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து கைத்தட்டி செல்வது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும்.
தந்தையின் கல்வி சாலையில் பயின்று தேர்ந்தே வெளியானார். சிந்தனையில் சீர்தூக்குவதால் செயலில் ஒளியானார். தந்தையின்
ஓரணி என்றால் என்ன? நம்மிடத்திலே பல்வேறு மதங்கள், பல்வேறு கொள்கை உடையவர்கள், பல்வேறு அரசியல்வாதிகள் இருந்தாலும் அவர்களுக்கு உள்ள இருக்கின்ற உட்பகை நிகழாமல் ஒற்றுமையை கடைபிடிப்பதற்காக அவர் சொல்லி இருக்கிற ஒரு மகத்தான தத்துவம். இதை பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியலாம். நாம் இணைந்தால்தான் அந்த ஒற்றுமை உருவாகும். அந்த ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும். அது ஒற்றுமை வேலையா எதுவா இருந்தாலும் நாம் மனதிலே நினைத்தால் அந்த காரியம் நடந்துடாது. நாம் நினைத்ததை செயல் மூலம் கொண்டு வந்தால்தான் காரியங்கள் நடக்கும். அதே போல்தான் பலர் பல்வேறு கட்சிக்காரர்கள், பல்வேறு மதத்துக்காரர்கள் எல்லாம் நாம் ஒன்று நாம் தமிழர் நாட்டுக்காரன், நாம் தமிழன் என்ற உணர்வை கொண்டு வந்தால் மானிட ஜாதியில் வேற்றுமை குறையும், பகைமை ஒழியும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை இந்த சின்ன வயதிலே மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள். ஆனால் நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு இளம் பிராயத்தில் வந்து கட்சியையும் நன்றாக நடத்தி ஆட்சியும் ஒழுங்காக வைத்துக் கொண்டு பிறகு கட்சியையும் பலமாக்கி, அப்படி இருக்கிற இந்தியாவில ஒரே ஒரு முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள் தான். நம் கட்சியில நமக்குள்ள ஒரு ஒற்றுமை, அதற்கு என்ன செய்வது? ஒற்றுமையா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு ஓட்டு போட முடியும்? முடியாது. அதனாலதான் கையிலெல்லாம் அவங்க கையில கொடுத்து ஒவ்வொரு வீடாக போய் நீங்கள் பேசுங்கள். சில முயற்சி எடுத்தால் தான் வரும். பேசுங்கள், இந்த இயக்கத்தை பற்றி சொல்லுங்கள். நாம் செய்த சாதனையை ஒரு ஒரு வீட்டில உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் பேசலாமா அப்படின்னு கேட்டு சொல்லிடுறோம். இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு ஆமா ஆமா எனக்கு கூட புரியுது, நல்லா தான் செய்கிறார் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கப்புன்னு நீங்க இவ்வளவு பண்றோமே, நீங்க திமுக சேர்ந்தா என்ன அப்படின்னு கேட்கிறோம். அதுல ஒருத்தன் சேர்ந்தா என்ன சேரலாமே. ஆனாலும் இன்னைக்கும் எந்த ஊரிலும் எந்த வீட்டுல ஏறி தைரியமா ஓட்டு கேட்கிறவன் திமுக காரன் மட்டும்தான். ஆகையினால்தான் தலைவர் அவர்கள் இந்த ஒற்றுமையை வெட்டுவதற்கு பல காரண காரியங்களை சொல்லி இருக்கிறார்கள்.